உருவாகி திருவான சிவமே போற்றி.
போற்றி.
ஓம் அனைத்துலகும் முன்னின்று காப்பாய் போற்றி.
போற்றி.
ஓம் இதயத்தில் குடிகொண்ட இருதய ஈஸ்வரா போற்றி.
போற்றி.
ஓம் என்னையும் ஆட்கொண்ட நேசனே போற்றி.
போற்றி.
ஓம் அபிஷேக பிரிய தணலே போற்றி.
போற்றி.
ஓம் ஆனந்த தாண்டவம் புரிந்த ஐயனே போற்றி.
போற்றி.
ஓம் மகனிடம் உபதேசம் பெற்ற மன்னவா போற்றி.
போற்றி.
ஓம் மகேஸ்வரியை மணந்த மகேஸ்வரனே போற்றி.
போற்றி.
ஓம் ஐம்பூதங்களை காத்த அரசே போற்றி.
போற்றி.
ஓம் ஐம்பூதங்களும் நீயே ஆனாய் போற்றி.
போற்றி.
ஓம் சித்தர்கள் தேடிய சிவமே போற்றி.
போற்றி.
ஓம் சிந்தை குளிர சிவாய நமவே போற்றி.
போற்றி.
ஓம் அன்பின் பிடியினுள் அகப்படுவாய் போற்றி.
போற்றி.
ஓம் அன்பாகி நின்றார்க்கு அணியாய் போற்றி.
போற்றி.
ஓம் தவநிலையின் யோக தந்தையே போற்றி.
போற்றி.
ஓம் தருமம் தந்தவரை காத்தாய் போற்றி.
போற்றி.
ஓம் பஞ்சாட்சர மந்திர நாயகா போற்றி.
போற்றி.
ஓம் பரம்பொருளாகி எம்மை காத்தாய் போற்றி.
போற்றி.
ஓம் இருளை நீக்கி ஒளியை தருவாய் போற்றி.
போற்றி.
ஓம் இருவினை நீக்கி ஒரு வினையாக்குவாய் போற்றி.
போற்றி.
ஓம் பிரதோஷங்கள் நீக்கிய பிரதோஷ பிரியா போற்றி.
போற்றி.
ஓம் திருவிளையாடல் புரியும் திருவே போற்றி.
போற்றி.
ஓம் பிரதோஷங்கள் நீக்கிய பிரதோஷ பிரியா போற்றி.
போற்றி.
ஓம் திருவிளையாடல் புரியும் திருவே போற்றி.
போற்றி.
ஓம் அடிமுடி காட்டா அண்ணாமலையே போற்றி.
போற்றி.
ஓம் சடைமுடி கொண்ட சங்கரா போற்றி.
போற்றி.
ஓம் முடிமேல் கங்கை கொண்ட கங்காதரா போற்றி.
போற்றி.
ஓம் வரத்தை வாரி வழங்கும் வள்ளலே போற்றி.
போற்றி.
ஓம் முக்கண்ணுடைய முன்னவா போற்றி.
போற்றி.
ஓம் முருகனை ஈன்ற தென்னவா போற்றி.
போற்றி.
ஓம் அகந்தையை அழிக்கும் அரகரா போற்றி.
போற்றி.
ஓம் அழைப்பவர் குரலுக்கு வருவாய் போற்றி.
போற்றி.
ஓம் கண் கண்ட தெய்வக் கடலே போற்றி.
போற்றி.
ஓம் கலியுக கருணை அலையே போற்றி.
போற்றி.
ஓம் பறையடித்தால் மகிழும் பரனே போற்றி.
போற்றி.
ஓம் பறையடிக்க பறை தந்த இறைவா போற்றி.
போற்றி.
ஓம் புலித்தோல் அணிந்த புனிதனே போற்றி.
போற்றி.
ஓம் புகழும் பேரும் சேர்ப்பாய் போற்றி.
போற்றி.
ஓம் நந்தி வாகனம் கொண்டாய் போற்றி.
போற்றி.
ஓம் நவகிரகம் நீயே ஆனாய் போற்றி.
போற்றி.
ஓம் காவாய் கனக திரளே போற்றி.
போற்றி.
ஓம் கைலாயம்பதி மலையானே போற்றி.
போற்றி.
ஓம் அரகர சங்கர ஆனாய் போற்றி.
போற்றி.
ஓம் ஜெய ஜெய சங்கர நீயே போற்றி.
போற்றி.
ஓம் சுயம்பு வடிவ சுந்தரா போற்றி.
போற்றி.
ஓம் சுந்தரமூர்த்தி நாயகா போற்றி.
போற்றி.
ஓம் வாசி வாசி வாசியே போற்றி.
போற்றி.
ஓம் சிவ சிவ சிவாயவே போற்றி.
போற்றி.
ஓம் அஷ்டலிங்கமானாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அஷ்டதிக்கிலும் நிறைந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் எண்ணிலும் எழுத்திலும் இருப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்த ஒளியை தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆதாரத்தை ஆளும் அரசே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அடியார்க்கு அருளும் எம் உசிரே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நோயும் பிணியும் தீர்ப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நோயில்லா வாழ்வு தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நோயும் பிணியும் தீர்ப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நோயில்லா வாழ்வு தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அகாரம் உகாரம் அகாரம் ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அனைத்திற்கும் ஆதாரம் நீயே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அரியம் ஹரணம் இணைந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஹரிகர சுதனை ஈன்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சாம்பல் அணிந்த சாம்ப சிவா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சக்திக்கு சரிபாகம் தந்தவா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கோட்டானை ஈன்ற கோமானி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கோவுக்கு சோதரன் நானாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பிறை சூடிய பித்தகா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பிறவாவரம் தந்து காப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நாகமாலை சூடிய நமசிவாய போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நடனமாடி மகிழ்ந்த நடராசா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சங்கை முழங்கும் சங்கரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சங்கில் மயங்கும் சங்கரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சங்கடம் தீர்க்கும் சதாசிவா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சூலம் தாங்கிய சுடலையானே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சூரருக்கும் வரம் தந்து காத்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உடுக்கை அடித்த உமா மகேஸ்வரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஓம்கார ஒளியில் நீயே நின்றாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பிட்டுக்கு மண் சுமந்த பித்தகா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் பிரம்பால் அடிபட்டுயர்ந்த வித்தகா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அன்பிற்கடித்தளம் ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அன்பில்லாதவர் நெஞ்சிலும் நிறைந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் இன்பமும் துன்பமும் நிறைந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஈடிலா வாழ்வு தந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அன்பு அகலா உறவை தருவாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஆனந்தம் நிலைபெற அருள்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் கண்ணார் அமுத கடலே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் என்னாலும் எனக்குள் இருப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் எல்லா உயிர்களும் இன்புற ரட்சிப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் எல்லையில்லா கருணை கடலே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நந்தி கருளிய நந்தீசா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நவரசம் பொழியும் ஜெகதீசா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ருத்திரம் தந்த ருத்திரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தரித்திரம் விலக்கி சரித்திரம் அருள்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ருத்திரம் தந்த ருத்திரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தரித்திரம் விலக்கி சரித்திரம் அருள்வாய் போற்றி.
போற்றி
ஓம் அல்லல் போக்கிடும் நல்லையப்பா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அடியவர் வாழ்வில் தொல்லை தீர்ப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் காளை வாகனம் கொண்டவா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் காலனை காலால் உதைத்தவா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் திருப்பாற்கடலில் எழுந்தருளிய திருப்பாலீஸ்வரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் திரண்ட வெள்ளம் தடுத்தாண்ட சமய ஈஸ்வரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சடைமுடி கொண்ட ஜடராய ஈஸ்வரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சடுதியில் எம்மை ஆட்கொண்ட ச- அருளிய ஜடராய ஈஸ்வரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சிந்தையில் நிறைந்த சிந்தாமணி ஈஸ்வரா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் நெஞ்சில் குடிகொண்ட தஞ்சை பெருவுடை நாயகா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மதுரையில் வலம் வந்த மகேசா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மீனாட்சியை மணந்த சுந்தரேஷா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் தட்சன் வேள்வியை தகத்தருளிய சொக்கனே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மாங்கல்யம் தந்த மகாலிங்கேஷா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மக்கட்பேரருளும் சிவலிங்கேஷா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் என்னே நெஞ்சில் இருப்பாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் என்னார் வாழ்விலும் அருள்வாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் செந்தாமரை கண்ணன் மைத்துனா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் செம்பவள திருமேனி உடைய சிவமே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சீரார் பெருந்துறையம் தேவனடியே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அகத்தியர் கருளிய அகத்தீசா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மணி மந்திரம் மாமருந்துகள் ஆனாய் போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் மருத்துவம் தந்தருளிய மருந்தீசனே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அபாயம் என்றவர்க்கு ஐயா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உபாய மந்திரம் சிவாய நமவே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அபாயம் என்றவர்க்கு ஐயா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உபாய மந்திரம் சிவாய நமவே போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அபாயம் என்றவர்க்கு ஐயா போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் உபாய மந்திரம் சிவாய நமவே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நமச்சிவய மசிவயன சிவய நம வய நம சிவ நம சிவ. உலகாலும் பரம்பொருளை லோகமே சேமர்கள் எல்லார் வாழ்விலும் ஒளி வீச வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். எந்த குற்றமுறை இருந்தாலும் மன்னிச்சு மனம் பொறுத்து காத்தருள வேண்டும். எல்லா எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். லோகமே சேமமா இருக்கணும் பரம்பொருளே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நம சிவய மசிவய ந சிவய நம வய நம சிவ நம சிவ. உலகாலம் பரம்பொருளே லோகமே சேமமா இருக்கணும். வாழ்க வளமுடன் வாழ்க வையகம். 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 ஓம் நம சிவாய. பரம்பொருளே.
ஸ்டாப் பண்ணிட்டேன் ரெடி.
ம்.